இந்த தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாங்க நண்பர்களே, வீடியோ உள்ள போகலாம். திருப்பதி செல்லக்கூடாத 3 ராசிகள். அதுவே தொடர்ந்து சென்று வந்தால் அவர்களின் வாழ்க்கை சரிவு நிலைக்கு செல்லும். அதனால் இவர்கள் திருப்பதிக்கு செல்வதை தவிர்க்க வேண்டும். சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டுள்ளதன் படி சிம்மம், தனுசு, கும்பம் ஆகிய 3 ராசிக்காரர்கள் தான் திருப்பதிக்கு செல்லக்கூடாது என சொல்லப்படுகிறது. அதே போல் சில குறிப்பிட்ட ராசிக்காரர்கள் திருப்பதிக்கு அடிக்கடி சென்றால் கடனாளி ஆகி விடுவார்கள். பொருளாதார நிலை முன்பு இருந்ததை விட குறைந்து விடும் என சாஸ்திரங்கள் சொல்கின்றன. குறிப்பிட்ட அந்த 3 ராசிக்காரர்கள் வருடத்திற்கு ஒரு முறை திருப்பதி சென்று வரலாம். அதுவே தொடர்ந்து சென்று வந்தால் அவர்களின் வாழ்க்கை சரிவு நிலைக்கு செல்லும். அதனால் இவர்கள் திருப்பதிக்கு செல்வதை தவிர்க்க வேண்டும். சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டுள்ளதன் படி சிம்மம், தனுசு, கும்பம் ஆகிய 3 ராசிக்காரர்கள் தான் திருப்பதிக்கு செல்லக்கூடாது என சொல்லப்படுகிறது. இதற்கு ஜோதிட ரீதியாகவும் பல காரணங்கள் சொல்லப்படுகிறது. திருப்பதி செல்லக்கூடாத ராசிகளும் நட்சத்திரங்களும். சிம்மம், தனுசு, கும்பம் ராசிக்காரர்கள் மட்டுமல்ல, இந்த லக்னக்காரர்களும் திருப்பதிக்கு அடிக்கடி செல்லக்கூடாது என சொல்லப்படுகிறது. இது தவிர பூரம் நட்சத்திரம், துலாம் லக்னம் ஆகியவற்றில் பிறந்தவர்களும் திருப்பதிக்கு போகக்கூடாது என்றும் சொல்லப்படுகிறது. இந்த 3 ராசிக்காரர்களும் பொதுவாக சந்திரனால் பாதிக்கப்படுவதாக சாஸ்திரம் கூறுகிறது. ஜோதிடத்தில் சூரியன் தந்தையாகவும் சந்திரன் பெண் கிரகமாகவும் கருதப்படுகிறது. கடக ராசியின் அதிபதி சந்திரன். ரோகிணி, அஸ்தம் மற்றும் திருவோணம் சந்திரனின் நட்சத்திரங்கள். ஏன் திருப்பதி செல்லக்கூடாது? ஒருவருடைய ஜாதகத்தில் சந்திரன் பலமாக இருந்தால் அவர்களுக்கு நல்ல யோகம் உண்டாகும். ஜாதகத்தின் லக்ன வீட்டில் சந்திரன் இருந்தால் அந்த நபர் பார்ப்பதற்கு அழகாகவும் வசீகரமாகவும் கற்பனை திறன் மிக்கராகவும் உணர்திறன் உடையவராகவும் இருப்பார். பெரும்பாலும் இவர்கள் கலை சார்ந்த துறைகளிலும் ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பார்கள். அதே சமயம் ஜாதகத்தில் சந்திரனின் நிலை பலவீனமாக இருந்தால் அந்த நபரின் மனநிலை பலவீனமாக இருக்கும். மறதி ஏற்படும், பிரச்சனைகளால் நெருக்கடியான நிலை ஏற்படும் போது தற்கொலை செய்து கொள்ள முயற்சிக்கிறார்.
கடுமையான மன அழுத்தத்தில் இருப்பார்கள். அவர்களால் தனது எண்ணங்களை கட்டுப்படுத்த முடியாது. சந்திரன் பலவீனமானால் விபத்து அல்லது கடுமையான நோய் கூட ஏற்படலாம். சிம்மம், தனுசு, கும்பம் ஆகியன சந்திர பலம் நிறைந்த ராசிகள். அதனால் இவர்கள் திருப்பதிக்கு செல்வதால் சந்திரனின் நிலை பாதிக்கப்படும். அதனால் தான் இந்த ராசிக்காரர்கள் திருப்பதிக்கு அடிக்கடி செல்லக்கூடாது என சொல்லப்படுகிறது. சிம்மம், தனுசு, கும்பம் ராசிக்காரர்கள் திருப்பதி சென்றால் கடனாளி ஆகி விடுவார்கள் என்பது உண்மை தானா என்பது பற்றி ஆன்மீக சான்றோர்களிடம் கேட்டபோது அது எந்த சாஸ்திரங்களிலும் சொல்லப்படவில்லை என்பதே அவர்களின் பதிலாக உள்ளது. திருப்பதிக்கான பூஜை முறைகளை வகுத்த ராமானுஜர் அப்படி எதையும் சொல்லவில்லை. மாறாக திருக்கோஷ்டியூரில் தன்னுடைய குருவின் சொல்லையும் மீறி முக்தியின் ரகசியமான ஓம் நமோ நாராயணா மந்திரத்தை அனைவருக்கும் உபதேசித்தவர் அவர். அதேபோல் திருப்பதி தலத்தை மங்களாசாசனம் செய்த ஆழ்வார்களும் இப்படி ஒரு ஜோதிட குறிப்பு உண்டு என்பதை எதிலும் குறிப்பிடவில்லை. இது சமீப காலமாக ஒரு சிலரால் பரப்பப்பட்ட தகவல் என்றே பலரும்